அஹ், வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. பட்டலாந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் விசாரியுங்கள், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு என்பது வீரகேசரியின் தலைப்பு. இன்றைய தமிழன் பத்திரிகையில் தொடர்பான செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. பட்டலாந்த வதை முகாம் குறித்து சிஐடியில் முறைப்பாடு என்பதாக அந்த செய்திக்கு தமிழன் பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை காலம். இணைய sinhala மற்றும் ஆங்கில பத்திரிகைகளிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமாக இன்றைய தினம் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக சகல பத்திரிகைகளிலும் முக்கியத்துவம் பெறுகின்றன. அந்த அடிப்படையில் படலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு நேற்று பதிவு செய்யப்பட்டதோடு இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அல் ஜசீரா செய்தி சேவைக்கு வழங்கப்பட்ட நேர்காணல் மற்றும் அதில் முக்கியமாக பேசப்பட்ட பட்டலந்த விவகாரமும் தற்போது நாட்டில் முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதனை அடிப்படையாக கொண்டு உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினால் முறைப்பாடொன்று நேற்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. படலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் வெளியிடப்பட்ட ஆணைக்குழுவின் அறிக்கைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்தில் குறித்த அமைப்பினால் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த துஷார இந்த முறைப்பாட்டை பதிவு செய்ததோடு அவரால் மகஜரும் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. மகஜரை கையளித்த பின்னர் இந்த விடயம் தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைத்தார். நாட்டை ஆட்சி செய்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அல் ஜசீரா நேர்காணலின் போது ஊடகவியலாளர் பட்டலந்த விவகாரம் மற்றும் அதனோடு தொடர்புடைய ஆணைக்குழுவின் அறிக்கை எங்கு என வினவினார். பாராளுமன்றத்தில் எங்கு சமர்ப்பிக்கப்பட்டது என வினவினார். அத்துடன் அந்த ஊடகவியலாளர் அந்த அறிக்கையை காண்பித்திருக்கின்றார். அதன் போது இந்த சம்பவம் இடம்பெற்று பல வருடங்கள் கடந்த நிலையில் அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த விடயத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து சட்டத்தை உருவாக்கவில்லை. பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு உரிய நீதியை இப்போதுள்ள அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. எனவே இந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு எமது அமைப்பு உட்பட பல அமைப்புகள் கையொப்பமிட்டு கோரிக்கை விடுத்துள்ள மகஜர் ஒன்றை ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைத்திருக்கின்றோம் என்பதாக நேற்று தினம் காமந்த் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக, ஜாமுனி காமந்த் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே பட்லந்த விவகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு முதல் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற ஒரு சம்பவமாக கூறப்படுகிறது. தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் அது தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவை அமைத்து அந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையானது கிடைக்கப்பெற்றது. எனவே அந்த அறிக்கையின் பிரகாரம் இந்த விவகாரம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அந்த அறிக்கையில் சிலருடைய பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பரிந்துரைகள் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதாகத்தான் சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே அந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கருடைய பிரஜா உரிமை பறிக்கப்பட வேண்டும் என்பதாக வலியுறுத்தி நேற்று தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது போது ஜனாதிபதி செயலகத்தில் இது தொடர்பான மகஜருடன் கையளிக்கப்பட்டிருப்பதாக பிரஜைகள் அமைப்பு இந்த தகவலை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக